சுவாமியே சரணமையப்பா. மயிலைக்கந்தன் பக்தி யூடியூப் சேனல் மூலமாக எல்லோரையும் சந்திப்பதிலே மிக சந்தோஷத்துடன் அதிகாலை வணக்கங்களை தெரிவித்து, ஈழத்து சபரிமலை யாழ் கோண்டாவில் ஐயப்ப சுவாமி தேவஸ்தானம் வருடாந்த மகரஜோதி பெருவிழா எதிர்வரும் 14ஆம் திகதி வெகு சிறப்பான முறையிலே பொன்னாபரணம் சாமிக்கே திருவாபரணம் சாமிக்கே என்பதற்கிணங்க சாமிக்கு சாத்துகின்ற ஆபரணங்கள் எல்லாம் இன்னொரு ஆலயத்திலிருந்து ஆபரணப்பட்டி வருகை தந்து இங்கே சுவாமிமார்கள் எல்லாம் படியேறாத சுவாமிமார்கள், மலைக்கு செல்ல முடியாத சுவாமிமார்கள் எல்லாம் இங்கே 18ஆம் படியேறி திருவாபரணப்பட்டி படியால் ஏறி கொண்டு வந்து அங்கே சுவாமிக்கு ஆபரணங்கள் எல்லாம் சாத்தி இங்கே 18 விதமான பொங்கல்களை எல்லாம் பொங்கல் தினம் அன்று தைப்பொங்கல் திருநாளாம் தமிழர் திருநாள் அன்று இந்த ஆண்டிலே மகரஜோதி பெருவிழாவும் அன்றே வந்திருக்கின்றது. அத்தோடு இங்கே வெகு சிறப்பான அலங்காரங்கள், பூஜைகள், வழிபாடுகள் எல்லாம் இடம்பெற்று மகரஜோதி பூசை சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. அனைத்து பக்த கோடிகளும் யாழ் மாவட்டத்திலே ஒரு பிரபலிக்கமான ஆன்மீக ஸ்தலமாகவும் மாலை அணிவித்து ஐயப்ப சுவாமிமார்களை வழிநடத்தி சிறப்பான பூஜைகள், 18ஆம் படி பூஜைகள், வழிபாடுகள் எல்லாம் இங்கே 3 நேரங்களும் சிறப்புற நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மதியத்திலே அன்னதானங்களும் இரவிலே சக்தி பூஜைகளும் வழங்கப்படுகின்றது. இந்த நேரத்தில் வெளி மாவட்டங்களிலிருந்தும் பல ஐயப்ப சுவாமிமார்களும் அடியார்களும் வந்து தரிசித்து இங்கேயே தங்கியிருந்து இந்த ஆலய வழிபாடை மிக சிறப்பாக தரிசனம் செய்து செல்லுகின்றார்கள். இந்த வழியிலே இந்த பியூட்டி சேனல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய தேவஸ்தான சார்பிலே நல்லாசிகளையும், குருமார்கள் எங்களுடைய சார்பிலும் குருசுவாமியாக இருந்து அனைத்து பக்த கோடிகளுக்கும் இந்த ஐயப்பனுடைய ஆசி கிடைக்க வாழ்த்தி வணங்குகின்றேன். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். சுவாமியே சரணமையப்பா.